கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. August இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் சிம்ஹ மாசம் ஸ்ராவணம் ஆவணி பன்னிரெண்டாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வருஷ ரிது கார்காலம் மழைக்காலம் அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு. திதி சுக்லபக்ஷ பஞ்சமி மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை, அதன் பின்னர் சஷ்டி. நட்சத்திரம் சித்திரை காலை எட்டு நாற்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் ஸ்வாதி. யோகம் சுப்ரம் பிற்பகல் ஒன்று பதினெட்டு வரை, அதன் பின்னர் பராமியம். கரணம் பாலவம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஏழு வரை, அதன் பின்னர் கௌலவம். வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி எட்டு முதல் ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து முதல் பன்னிரண்டு முப்பத்தி நான்கு வரை. அமிர்த காலம் காலை ஒன்று நாற்பத்தி ஐந்து முதல் மூன்று முப்பத்தி மூன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு இருபத்தி ஐந்து முதல் ஐந்து பதினொன்று வரை. விஜய முகூர்த்தம் பிற்பகல் இரண்டு பதினான்கு முதல் மூன்று நான்கு வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி இரண்டு முதல் ஆறு நாற்பத்தி ஆறு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு முதல் பன்னிரண்டு முப்பத்தி மூன்று வரை.
ரவியோகம் காலை எட்டு மணி முதல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஐந்து ஐம்பத்தி எட்டு வரை. சூரிய ராசி சூரியன் சிம்ம ராசியில், சந்திர ராசி முழு தினமும் துலாம். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் ஒன்று நாற்பத்தி இரண்டு முதல் மூன்று பதினான்கு வரை. யமகண்டம் காலை ஆறு ஒன்று முதல் ஏழு முப்பத்தி மூன்று வரை. குளிகை காலை ஒன்பது ஐந்து முதல் பத்து முப்பத்தி ஏழு வரை. வாரசூலை தெற்கு, பரிகாரம் தைலம். பண்டிகை மற்றும் விரதங்கள் ரிஷி பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. திதேஷ்ச ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்ஷத்ராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரிய சித்திச்ச பஞ்சாங்க பலமுத்தமம். திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும், கிழமையை அறிவதால் ஆயுள் வளரும், நட்சத்திரம் பாபங்களில் சிறிது குறையும், யோகம் அறிவதால் ரோகம் விலகும், கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும். வியாழக்கிழமை சுபஹோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருஹோரை, காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை, பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குருஹோரை, மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரஹோரை. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்யர்த்தம் சுபாப்யாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்யே விஸ்வாவசு நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே வர்ஷ ரிதௌ சிம்ஹமாசே சுக்லபக்ஷே பஞ்சம்யாம் சுபதிதௌ அதன் பின்னர் சஷ்டியாம் வாசர குருவாசர யுக்தாயாம், சித்ரா நக்ஷத்திர யுக்தாயாம், அதன் பின்னர் ஸ்வாதி. சுப்ர நாம யோகயுக்தாயாம், அதன் பின்னர் பிராம்யா. பாலவ நாம கரணயுக்தாயாம், அதன் பின்னர் கௌலவ. ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते. ॐ शान्तिः शान्तिः शान्तिः.